இன்னைக்கு நம்ம Aswaz History சேனலில் இன்னைக்கு நம்ம இந்திய அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்ட மீட்பு நடவடிக்கைகள் பற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன மீட்பு நடவடிக்கைகள் ஆண்டு வாரியா அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆபரேஷன் அஜய் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொல்ல செய்து கொள்ளப்பட்ட மீட்பு நடவடிக்கை என்ன அப்படின்னா, போரினால் பாதிக்கப்பட்டுள்ள இஸ்ரேலில் சிக்கி தவித்த இந்தியர்களை மீட்கும் திட்டம் இது ஆபரேஷன் அஜய். ரெண்டாவதா ஆபரேஷன் தோஸ்த் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட துருக்கி மற்றும் சிரியா நாட்டுகளுக்கு நிவாரண உதவி அளித்த திட்டம் இது ஆபரேஷன் தோஸ்த். அதுக்கடுத்து ஆபரேஷன் காவிரி, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வன்முறையால் பாதிக்கப்பட்ட சூடானில் சிக்கி தவித்த இந்தியர்கள் ஐஎன்எஸ் சுமேதா கப்பல் மூலம் மீட்கப்பட்ட திட்டம் ஆபரேஷன் காவிரி. அதுக்கு அடுத்தபடியா ஆபரேஷன் கங்கா ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல போரினால் பாதிக்கப்பட்ட உக்ரைன் நாட்டில் இருந்த இந்தியர்கள் மீட்கப்பட்ட திட்டம் ஆபரேஷன் கங்கா. அதுக்கடுத்து ஆபரேஷன் தேவி சக்தி, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தாலிபான் தாக்குதலிலிருந்து ஆப்கானிஸ்தான் நாட்டில் சிக்கி தவித்த இந்தியர்களை மீட்ட திட்டம் ஆபரேஷன் தேவி சக்தி. ஆபரேஷன் வந்தே பாரத் இது என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதுல கரோனா வைரஸ் தடுப்பு லாக்டவுனால் வெளிநாடுகளில் சிக்கி தவித்த இந்தியர்களை அழைத்து வந்த திட்டம் ஆபரேஷன் வந்தே பாரத். அதுக்கடுத்து ஆபரேஷன் சமுத்திர சேது, இது வந்து இரண்டாயிரத்தி இருபது கரோனா வைரஸால் வைரஸ் லாக்டவுனால் வெளிநாடுகளில் சிக்கி தவித்த இந்தியர்களை கடல் மார்க்கமாக அழைத்து வந்த திட்டம் தான் சமுத்திர சேது. அதுக்கடுத்து சங்கத் மோஜான் சங்கத் மோச்சான் இது ரெண்டாயிரத்தி பதினாறு தெற்கு சூடானில் போரினால் பாதிக்கப்பட்ட இந்தியர்கள் இந்தியர்கள் மீட்கப்பட்ட திட்டம் தான் சங்கத் மோஜான் மோச்சான். ஆபரேஷன் ராகத் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல உள்நாட்டு போரால் பாதிக்கப்பட்ட ஏமனில் வசித்து வந்த இந்தியர்களை ஐஎன்எஸ் சுமித்ரா என்ற கப்பல் மூலம் மீட்கப்பட்ட திட்டம் ஆபரேஷன் ராகத். அதுக்கடுத்து ஆபரேஷன் மைத்ரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நிலநடுக்க நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட நேபாளத்தில் இந்திய இராணுவம் மேற்கொண்ட மீட்பு நடவடிக்கை ஆபரேஷன் மைத்ரி. இது TNPSC TRB தேர்வுகளுக்கு ஜிகே கொஸ்டினா வரும்.
எழுதி வச்சு பயன்படுத்திக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.